வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது மரவள்ளி கிழங்கை வச்சு தான் நான் ஒரு பணியாரம் செய்ய போகிறேன். இது சூசியம்னு சொல்லலாம், பணியாரம்னு சொல்லலாம். ஒரு இனிப்பான ஐட்டம் தான். இதுக்கு வந்து முதல்ல மரவள்ளி கிழங்கு நல்ல மரவள்ளி கிழங்காக இருக்கணும். அதாவது நல்ல மாப்பிடிப்பான மரவள்ளி கிழங்காக இருக்கணும். அப்படியான மரவள்ளி கிழங்குண்டா தான் இந்த பணியாரம் செய்யலாம். இதுக்கு வந்து நான் தமிழ் கடையில் பெருசாக நல்ல கிழங்குகள் இல்லை, இருக்கிறதுக்கு நல்லதாக பார்த்து நல்ல நல்லா பார்த்து ஒன்று எடுத்து வந்திருக்கிறேன். இது இனி வெட்டி பார்த்தா தான் தெரியும் என்ன மாதிரின்ட்டு. மற்ற அவிச்சு பார்த்தா தான் மாப்பிடிப்போ இல்லையோன்னு தெரியும். மாப்பிடிப்பாக இருந்தால் தான் இந்த பணியாரம் செய்யலாம். இப்போ நான் வந்து இதுக்கு தேங்காய்ப்பூ மற்ற சீனி இதுதான் இந்த தேவையான பொருட்கள். மற்ற மாவு வேணும். மாவும் துவைச்சி எடுத்து போடுறதுக்கு மாவும் வேணும். இவ்வளோ தான் இதுக்கு ஆகிய பொருட்கள். இதை முதல்ல ஆவிய போடுவோம். வெட்டி போட்டு அவிஞ்சு நல்ல மாதிரி வந்தால் இந்த பணியாரத்தை நாங்கள் செய்யலாம். இப்போ நான் வந்து இதை வெட்டி போட்டு அவிய அவிக்க போகிறேன். மரவள்ளி கிழங்க வெட்டுவோம். வெட்டிட்டு தோல் உரிக்க போடணும். அதான் அந்த தோல் உரிக்கணும். இப்படி வெட்டிட்டு எங்களுக்கு தோல் உரிக்க சுவா. இது வந்து வேர் பகுதி கொஞ்சம் வெட்ட கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ கழுவி போட்டு நான் சட்டிக்க போடுறேன். தண்ணியை விட்டு அவிப்பேன். இப்போ கழுவி போட்டு நான் அளவான ஒரு சின்ன சட்டிக்கை அவிய வச்சுக்கிறேன். தண்ணி மூழ்கும் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கிறேன். அதுதான் எங்களுக்கு நல்ல வடிவாக அவிஞ்சு வரணும். விட்டுருக்கிறேன். பாருங்கோ, அதை அடுப்பை போட போகிறேன். இப்போ இது வந்து நல்லபடியாக அவிஞ்சு வரட்டும். பாருங்கோ, கிழங்கு அவிஞ்சு வருது. நான் கொஞ்சம் இப்போ உப்பு போடுறேன். கொஞ்சமாக கொஞ்சம் உப்பு தூவிடுவேன். முதல் போட்டால் அவியாதன்ட்டு நாங்கள் போடுறது இல்லை மரவள்ளி கிழங்குக்கு. பிறகு தான் போடுறேன். நாங்கள் இப்போ கொஞ்சமாக போடுறேன். ஏனென்றால் இது இனிப்பு பணியாட்டம் தானே. இப்போ கொஞ்சமாக போட்டால் காணும். பாருங்கோ, இப்போ பாருங்க, எங்களுக்கு அவிஞ்சிட்டுது. ஆகலும் கரையை அவியக்கூடாது. இல்லை கரையாமல் இந்த இப்படி இருக்கணும். பாருங்கோ, இப்போ நான் தண்ணியை வடிச்சு எடுக்க போகிறேன். பாருங்கோ, இங்கே அவிச்சு ஆறிட்டுது கிழங்கு. நான் வந்து கரையை அவிக்கல. கரை நல்லா கரைஞ்சால் இப்படி துருவே இல்லை. அது மாதிரி நாங்கள் துருவி எடுக்கணும். பாருங்கோ, பாருங்க இப்படி வந்திருக்கண்டு. இப்படி எல்லாத்தையும் துருவி எடுத்துட்டு நான் காட்டுறேன்.
இப்போ துருவி எடுத்தாச்சு. இதுக்கெல்லாம் தேங்காய் போடணும், மற்றது சீனி, மற்ற ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டு எல்லாத்தையும் கலந்து கொள்ளுவோம். வறு ஏலக்காயை நான் வந்து வறுக்கிறேன். வறுத்துட்டு வறுத்து தான் போட போகிறேன். வறுத்துட்டு சீனி சீனி போட்டு அடித்தால் இது அடிபட்டுடும். அப்போ கலந்து போடுவோம். இப்போ இந்த தேங்காய் பூவையும் போடுவேன். தேங்காய் பூ நான் வந்து தேங்காய் சில்ல அரைச்சிட்டு போடுறேன். நீங்கள் திருவியும் போடலாம். பாருங்கோ, எல்லாத்தையும் போட்டு குழைப்போம். அதோட சீனி சீனிக்கு இந்த ஏலக்காயும் போட்டுட்டு வறுத்த ஏலக்காய் அதை போட்டுட்டு அடிப்போம். பாருங்க, இந்த சீனியையும் போடுறேன். சீனி அடிக்காமலும் குழைக்கலாம். நான் அந்த ஏலக்காய் அடிக்கிறதுக்காக அப்படியே போட்டு அடித்தேன். நான் இனிப்பை பார்த்து நாங்கள் வாயில் வச்சு பார்த்துட்டு கூட குறைய போடலாம். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டு கொள்ளலாம். எல்லாத்தையும் கலந்து இப்போ நாங்கள் உருண்டைகள் ஆக்கணும். இதுக்கு சீனி எல்லாம் போடையில்லை, ஆனால் இது இனிக்குது, வாயில் வச்சு பார்க்க இனிக்குது. அப்போ காணும் போல் இருக்குது. நான் எல்லாம் கலந்துட்டு சீனி தேங்காய் எல்லாம் போட்டு இப்போ கலந்தாச்சு. இப்போ நான் வந்து இப்போ துருவி போட்டேன். நான் இந்த மரவள்ளிக்கிழங்கு இந்த அவிச்சு துருவி போட்டேன் நான். நீங்கள் இப்போ து துருவி தான் போடணும் மண்டியில் அவிச்சு போட்டு இப்போ கரண்டியாலே மசிச்சும் தேங்காய்ப்பு சீனியை போட்டு மசிச்சும் செய்யலாம். இப்போ பாருங்க, இது உருண்டைகளாக்கணும். உருண்டைகளாக்குவோம். முக்கால் கப்பு மா எடுத்து கரைக்க போகிறேன்னு பாருங்க. இதுக்கு மஞ்சளும் கொஞ்சம் உப்பும் போடணும். லைட்டாக கொஞ்சம் உப்பும் போட்டுட்டு கொஞ்சமாக போட்டால் காணும். கொஞ்சம் மஞ்சள். இப்போ உப்பு போட்டுட்டேன் கொஞ்சம். இப்போ கொஞ்சம் மஞ்சள் போடுறேன் கலருக்காக. எல்லாத்தையும் இப்படி கலந்துட்டு தண்ணியை விடுவேன். கொஞ்சமாக தண்ணியை விட்டுட்டு கட்டி விடாமல் குழைச்சிட்டு பிறகு தேவைக்கேற்ற மாதிரி பார்த்து செய்யலாம். வடிவாக கலந்துட்டு காட்டுறேன் பாருங்க. இப்படி திக்காக குழைக்க தான் அந்த எங்களுக்கு கட்டி விடாமல் குழைக்கலாம். பிறகு தேவைக்கேற்ற மாதிரி தண்ணியை விட்டு கொள்ளுவோம். பாருங்க, இவ்வளோ திக்காக இருந்தபடியாக தான் கட்டி விடாமல் எங்களால் குழைக்கக்கூடிய மாதிரி இருந்தது. நிறைய தண்ணியை விட்டால் கட்டிகள் அங்கங்கே இருக்கும், அந்த கட்டியே போகாது. பாருங்க, இப்போ எண்ணெய் சூடாயிட்டு உருண்டைகளை இதுக்குள்ளே மாவுக்குள்ளே போட்டு துவச்சி எடுப்போம்.
பாருங்கோ, நான் வந்து திருப்பி விடுறேன். ஆ இந்த மா கரைக்கும் போது நான் கொஞ்சம் அரிசி மா போட்டேன். நான் ஒரு மூன்று மேசக்கரண்டி கிட்ட அரிசி மா போட்டேன் நான். அது வந்து பதிவாகையில் நம்ம அப்படித்தான் முறை முறைப்பாக இருக்கும் எங்களுக்கு வெளித்தோல். அரிசி மா அப்படி செய்ய அந்த முறை முறப்பு தன்மை இருக்கும், அதனால் அது போட்டது. நீங்களும் வெள்ளை அரிசி மா முறை முறப்பாக இருக்கிறது போடுங்க, அப்போ தான் முறை முறப்பாக வரும். அதை எடுத்துட்டேன். இப்போ மற்றதை போடுறேன். ரெண்டாவது அரைப்பு போடுறேன். ஒட்டுப்படாமல் பிரித்து விடணும். அது ஒட்டுப்பட்டுட்டுது. முதல் வந்தது எடுத்தது, இந்த முதல் போட்டது கொஞ்சம் ஒட்டுப்பட்டுட்டுது. மற்றதையும் போடுவோம். இடத்தை ஒதுக்கி விட்டுட்டு இன்னும் ஒன்று தான் கிடக்கு, அதையும் இதுக்குள்ள போட்டுவோம். ஓகே, எல்லாம் பொரிஞ்சு வரட்டும். இப்படி வந்திருக்கண்டு ம சின்ன மரவள்ளி கிழங்குல செய்த நான். இப்போ டீயோட குடிச்சிட்டேன். டீயோட ரெண்டு பணியாரம் சாப்பிட்டுட்டேன். நல்லா இருக்குது. மரவள்ளி கிழங்கு, சின்ன மரவள்ளி கிழங்கு செய்தது. ம மரவள்ளி கிழங்கு ஆவிச்சு நல்லா அவிஞ்ச வந்தால தேங்காய்ப்பு, சர்க்கரை, ஏலக்காய் தூள் போட்டு எல்லாம் கலந்துட்டு உருண்டைகளாக்கிட்டு மாவில் துவைச்செடுக்கிறது தான். வேலையும் ஈஸி, பெரிய வேலையாண்டு கிடையாது. மற்ற அரிசி மா கலந்து மாவை துவைக்கணும், அப்போ தான் அந்த வெளித்தோல் முறை முறப்பாக இருக்கும், சாப்பிடவும் நல்லா இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கோ. ஆனால் இந்த பலகாரம் வச்சு சாப்பிட முடியாது. பின்னரட்டிக்கு உடலை செய்து உடலை சாப்பிடலாம். இப்போ முறுக்கு, தட்டை வடை அதெல்லாம் வச்சு சாப்பிடலாம். ரெண்டு கிழமை மூன்று கிழமைன்னு வச்சு சாப்பிடலாம். இதெல்லாம் உடலில் செய்து உடலில் சாப்பிடக்கூடிய பலகாரம் தான். பின்னரட்டிக்காக செய்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நான் சீனி போட்டு செய்தேன், நான் சர்க்கரை போட்டு செய்யலாம், பனங்கட்டி போட்டு செய்யலாம், அப்படி எது வேணுமானாலும் போட்டு செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கருத்துக்கள் எழுதுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. அது உங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.